Palladam Tiruppur main ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் டிடிசிபி அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ.
தொண்ணூறு காலகட்டத்தில் புகழினுடைய உச்சத்தில் இருந்தவங்க தான் நடிகை kanaga. தமிழ், தெலுங்கு, மலையாளம் ஆகிய மொழிகளில் சில படங்களில் மட்டுமே நடிச்சிருந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் முற்றிலும் தமிழ் சினிமாவை விட்டு ஒதுங்கிட்டாங்க. இதுக்கு அப்புறம்தான் தாயாரினுடைய இறப்பு, அப்பாவனுடைய சொத்து தகராறுன்னு சொல்லி தனிப்பட்ட வாழ்வில் பல பிரச்சனைகளையும் சந்திச்சு வந்தார். ஐம்பத்தி ஓரு வயதாக இருக்கக்கூடிய kanaga இப்போ தனியாக தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில சென்னையில் உள்ள பிரபல ஷாப்பிங் மாலில் கனகாவை அடையாளம் கண்ட ஒரு ரசிகர் அவரோட போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருக்காரு. அதில் உடல் எடை அதிகமாக இருக்கக்கூடிய ஆள் அடையாளமே தெரியாம மாறி இருக்கிறாங்களே kanaga அப்படின்னு சொல்லிட்டு இந்த புகைப்படம் தற்பொழுது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.